மீட் அவங்க பேர் சொல்ல சொல்லுங்க, மீட் பண்ணுங்க சார். அவர் பேர் சொல்லுங்க. அவர் உங்களை பார்த்து பேசுறாருல அவர், அதுதான் சொல்லுங்க, பிரச்சனை கிடையாது.
தோழர்களே, நம்முடைய சங்கத்தின் சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காத்திருப்பு போராட்டம் நிறைவடைய உள்ள நிலையில் நம்ம சங்க பிரதிநிதிகள் பொறுப்பாளர்கள் சேர்ந்து பொதுப்பணித்துறை செயலாளர் ஜெயகாந்தன் அவர்களை சந்தித்து மனு கொடுத்து பேசினோம். அதே போன்று நீர்வளத்துறை செயலாளர் மங்கத்ராம் சர்மா அவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். இரண்டு செயலாளர்களும் தனித்தனியாக சந்தித்து பேசி மனு கொடுக்கும்போது நாங்கள் உங்களுடைய மனு மீது துரித நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அந்த துரித நடவடிக்கையால் கோப்புகள் கிட்டத்தட்ட ஒரு ஃபைனல் ஷேப்புக்கு வந்திருக்கிறது. அதனால் கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் அரசுக்கு சமர்ப்பித்து, அந்த அமைச்சருக்கு சமர்ப்பித்து அமைச்சர் மூலியமாக உங்களுக்கு அறிவிப்பு வரும் என்றது நாங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வரும், நீங்கள் அதை முழுமையாக நம்புங்க அப்படின்னு நீர்வளத்துறை செயலாளர் சங்கத்ராம் சர்மா அவர்கள் எங்களுக்கு உறுதியளித்துள்ளார். அதே போன்று பொதுப்பணித்துறை செயலாளர் ஜெயகாந்தன் சார் அவர்களை நாங்கள் நேரில் அழைத்து மனு கொடுத்து நாங்கள் பேசினோம். அவரிடத்தில் ஏற்கனவே நாம் மனு கொடுத்தது கலைஞர் நினைவிடத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்துவதாக கொடுத்த மனு மீது அன்னைக்கு அவருக்கு என்ன ரியாக்ஷன் ஏற்பட்டதோ அதெல்லாம் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் பேசினார் எங்ககிட்ட. அதனால் என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அன்றைக்கி வந்தார், மனு கொடுத்தாரு, சமாதி நினைவெடுத்தும் போது இயக்கம் நடத்துறதா சொன்னார். இன்றைக்கி ஒரு இயக்கத்து மூலிமா எங்களை வந்து சந்திக்கிறீங்க. ஆனால் நாங்கள் துரிதமாக அந்த லெட்டர் மூலியமாகவே துரிதமான நடவடிக்கை எடுத்து ஃபைல் ஒரு ஷேப்பு கொண்டு வந்தோம். ஏன்னா அந்த ஃபைலில் வந்து நிறைய மிஸ்டேக் இருந்தது, அதிகாரிகளும் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அந்த மிஸ்டேக்கை களையிறதுக்காக நாங்கள் மீட்டிங் போட்டு பேசி முடிவு பண்ணி அந்த ஃபைலை வந்து ஒரு ஷேப்புக்கு உருவாக்கி கொடுத்துருக்குறோம். கூடிய சீக்கிரத்தில் அமைச்சர்கிட்ட நாங்கள் சந்தித்து பேசிடுவோம். நீங்களும் அமைச்சரை வந்து சந்தித்து பார்த்து பேசி நீங்கள் உங்களுடைய இதை சொல்லுங்கள். அப்போ அந்த சந்திப்பு வந்து நாங்கள் சங்கத்து மூலிமா நாங்கள் தொழிலாளிக்கு இன்றைக்கி போராட்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல செய்தி சொல்லணும்னா என்ன சொல்கிறது? இந்த மாதிரி நீர்வளத்துறை செயலாளர் என்ன சொன்னார், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னாக்கா நாள் கணக்கில் தான் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறோம், இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு நாள் கணக்கில் இருக்கிறோம். ஆனால் வேக வேகமாக ஃபைல் வந்து நாங்கள் எல்லா வகையிலையும் கொண்டு போய் சேர்த்துருக்குறோம். பல பிரச்சனைகளை இதில் முடிவு கொண்டு வந்துட்டோம். அதனால் எங்களுக்கு நாள் கணக்கில் தான் இருக்குது. நீங்கள் அது வந்து நீங்கள் உங்களுடைய போராட்டத்தை நிறுத்துங்க, அது தொடர்ந்து நடத்தன்ற என்ன சொன்னீங்க, அந்த போராட்டத்தை நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி அவர் எங்கிட்ட வேண்டுகோள் விட்டார். கூடிய சீக்கிரத்தில் நாங்களும் கூடிய நாள் கணக்கில் உங்களுக்கு அறிவிக்கிறோம் அரசாணை பற்றி அப்படின்னு சொன்னார்.
சார், அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி போய் இதே சொன்னாங்க. இன்றைக்கி கூட்டு போய் அதே பேசிட்டு வந்தாங்க, திருப்பி அதே சொன்னாங்க. என்ன சார் அர்த்தம் அது?
ரைட்டு, ஓகே. அதாவது அக்டோபர் 21ஆம் தேதியிலிருந்து 25 வரையும் இதே மாதிரி இதே தேதியில் போராட்டம் நடத்துறதுக்கு முடிவு பண்ணி நடத்திட்டு இருந்தோம். மூணாம் நாள் போராட்டத்துக்கு நம்மளுடைய பொதுப்பணித்துறை செயலாளர் இன்றைக்கி நீர்வளத்துறையில் இருக்கிற கூப்பிட்டு பேசினார். பேசி 2 மாதத்தில் உங்களுக்கு ஜீவோ வாங்கி கொடுக்குறேன், அதனால் உங்களுக்கு போராட்டத்தை கைவிடுங்க. ஏன்னா உண்ணாவிரதம், அந்த உண்ணாவிரதம் கைவிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நாங்களும் வந்து அவர் சொன்ன உத்தரவாதம், ஏன்னா அவர் வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரிக்கு ஈக்குவலானவர். அவர் வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரி இன்னைக்குள்ள ஸ்டேட்டில் அவர் சொன்னதுனால நம்பி நாங்கள் போராட்டத்தை கைவிட்டோம். அவரும் பல முயற்சி எடுத்திருக்காரு. ஃபைல் அன்னைக்கு உள்ள ஸ்டேஜ்லையும் அவர் துறை ரீதியாக போயிருக்குது. ஆனால் எங்கேயே நிற்கிது, அது அவராலையும் சொல்ல முடியல, எங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல. நாங்கள் சொல்லணும்னு சொன்னாக்கா அமைச்சர் மட்டத்தில் இது கைவிட்டிருக்காங்க. இதை முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் அவர் நான் கவனத்துக்கு போகணும். அந்த கவனத்துக்கு போகிறதுக்கு பத்திரிக்கையாரங்க, காவல்துறையினர் நீங்கள் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க. அவர் நாலேஜுக்கு போயிட்டு இந்த பட்ஜெட் கூட்டம் முடிவதற்குள் 110 விதியில் அவர் அறிவிப்பார்ன்றதால தான் அந்த போராட்டத்துமே இந்த கையில் நாங்கள் வச்சிருக்கிறோம். அதனால் செக்ரட்டரி கூட வருத்தப்பட்டார், என்ன ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை போராட்டம் நடத்தி எங்களை வந்து சந்திக்கிறீங்களே, நீங்கள் கொடுத்த டைம் பாருங்கள் அப்படின்னு தேதியெல்லாம் காலண்டர்லாம் காட்டினார் பொதுப்பணி செயலாளர். வேறு வழி இல்லை, நாங்கள் வேறு வழி இல்லாமல் தான் நாங்கள் வந்து, ஏன்னா பிரச்சனை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 30 வருஷமான பிரச்சனை. 30 ஆண்டு காலமாக இந்த தினக்கூலி பணியாளர்கள் நிரந்தரம் செய்யலை. இதுக்கு அரசு துறை ரீதியான அதிகாரி காரணன்றது அவர் செக்ரட்டரி சொல்கிறாரு. ஆனால் அவங்க நினச்சா ஈஸியாக நடவடிக்கை எடுக்க முடியும், எடுக்க முடியல. ஆனால் அதனால் நம்ம எங்களுடைய கோரிக்கையை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. கூடிய சீக்கிரத்தில் நாள் கணக்கில் எங்கள் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னு உத்தரவு.
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கம் மாநில தலைவர் ராமகிருஷ்ணன்.
நன்றி. பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நம்முடைய சங்கத்தோடைய கொள்கைகளை, கோட்பாடுகளையும் அதே குறிப்புகளையும் தெரியப்படுத்த.